நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுகாவிற்கு உட்பட்ட கொனவாக்கரை பஞ்சாயத்து பகுதியில் பல வருடங்களாக எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் தவிக்கும் அப்பகுதி கிராம மக்கள். நீலகிரி மாவட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகிய இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட இனியும் விடியாத கிராமங்கள் ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறது. இதில் கோத்தகிரி தாலுகாவிற்கு உட்பட்ட கொனவாக்கரை பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதியில் பாத்தி மட்டம் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் அனைவருமே அன்றாட கூலி தொழிலாளர்கள். இவர்கள் வசிக்கும் பகுதியில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மயானம் வசதி, எரியாத தெரு விளக்குகள், மேலும் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி பல வருடங்களாக வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் கட்டப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய் பஸ் ஸ்டாண்ட் முறைகேடு நடந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் மனுவாகவும் அறிக்கை மூலமாகவும் நேரில் சென்று முறையிட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இத்தனைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகிய இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் இனியும் விடியாத கிராமமாக உள்ளது. எங்கள் பாத்திமட்டம் கிராமம் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் தவிக்கும் அப்பகுதி மக்கள் கிராமத்திற்கு தேவையான வசதிகளை செய்து தர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஏழாம் நம்பர் வார்டு இந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரப்படவில்லை. நாங்கள் இங்கே உள்ள மக்கள் அனைவரும் வந்து எத்தனையோ அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். அந்த அப்ளிகேஷனுக்கான மரியாதை இது வரைக்கும் கெ- கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பூசின காவாயை உடைச்சி அதை வந்து மூணு லட்சம் நாலு லட்சம்னு சொல்லி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு குரு க்ரீன் ஹவுஸ் கட்டணுன்னா மூணு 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 மூன்றரை லட்சம் தான் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்ட நாலு லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இந்த கிராமத்துக்கு வந்து எந்த விஷயமான ஒரு அடிப்படை தேவைகளும் இங்கே பூர்த்தி செய்யப்படவில்லை. இதை வந்து தயவு கூர்ந்து எல்லாருமே பார்த்து எங்களுக்கு இந்த கிராமத்தை ஒரு நல்ல ஒரு ஆட்சியர் மற்றும் இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரும் வந்து இதை மேலே ஒரு இது ஆக்ஷன் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்குதுங்க. கற்பூர மரம், பெரிய பெரிய மரம் இருக்குது. எத்தனையோ மனு கொடுத்துட்டோம். எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க. அது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைங்க. குழந்தைங்களாம் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. விழுந்தால் வீட்டு மேலே தான் விழுகும். அதுக்கு ஏதோ ஒரு பார்த்து நீங்கள் உதவி பண்ணணும்.
இது மழை காலத்தில் பயங்கரமான ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குங்க.
மழை காலத்தில் ரொம்ப கஷ்டங்க, அபாயகரமான இருக்குது. மரம் அபாய மழை இருந்தாலும் இல்லாட்டியுமே அபாயகரம்.
அபாயகரமான நிலையில் இருக்குது.
மழை லேசமாக விழுந்தாலும் ரொம்ப கஷ்டம் பிள்ளைங்களுக்கெல்லாம்.
அபாயகரமானதாக அது இருக்குது.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், உயிருக்கு கேரண்டி இல்லை.
உயிருக்கு கேரண்டி இல்லை. எங்களுக்கு மெயினாக வந்து அடிப்படை தேவைகள் குடிநீர் குடிநீர், நடைபாதை வசதி, தெருவிளக்கு, இதை தான் நான் கேட்குறோம்.
அதனால நாங்கள் எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், எங்கெங்கேயோ எதுவுமே இல்லை எங்களுக்கு.
நான் கவர்மெண்ட்டில் வந்து வேறு எதுவுமே நான் கேட்கல.
தெரு எங்களுக்கு என்னமே எதுவுமே இல்லை.
எங்களுக்கு கேட்க அடிப்படை வசதிகளை நான் கேட்குறமே தவிர மற்றபடி எதுவுமே கேட்கல.
எங்களுக்கு தெருவிளக்கு இல்லை, பஸ் விட்டு இறங்குற இடத்துல தெ தெருவிளக்கு இல்லை,
இது இந்த உள்ளுக்குள்ள வார்டு நம்பரு, இப்போ பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் வந்து அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏற்றுக்க முடியும். இப்போ ரோடு இருக்கிறவங்களுக்கு இப்போ நாலு பேர் நடக்கும்போது எங்களுக்கு ரோடு வேணும் இல்லைங்களா?
ம்
நாங்கள் குழந்தைங்கள எடுத்துகிட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நடக்க முடியல. ஒரு வெயிட் தூக்கிட்டு போனால், ஒரு மழை காலம் வந்தாலும் வெயில் காலம் வந்தாலும் எங்களுக்கு குழந்தைங்க எடுத்துகிட்டு ரொம்ப நடக்க முடியல குழந்தைங்க இருக்கிற இடத்துல. அதனால் இந்த மரத்துக்கு ஒரு உதவி பண்ணணும். நாங்கள் எத்தனையோ மனு கொடுத்துட்டோம். எல்லாம் வந்து சரி பண்ணுறோங்கிறாங்க, ஆனால் சரி பண்ண கிடையாதுங்க.
ஒவ்வொரு அதிகாரி வந்து ஆய்வு பண்ணாவே எங்களுக்கு எங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும்.
எத்தனையோ அதிகாரிகள் வந்துட்டாங்க.
இருக்கிறது ஐம்பது குடும்பம். இந்த ஐம்பது குடும்பத்துக்கு எந்த உதவியுமே இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதி தேவைகளே இல்லை.
குடும்பத்துக்கு எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லைங்க. இல்லையுமே இல்லை.
இங்கே ஏழாம் நம்பர் வார்டுங்க, ஏழாம்
இது எத்தனாவது வார்டுங்க இது? ஏழாம் நம்பர்.
ஏழாம் நம்பர்
யார்
நம்பர் ஏழாம்
ஏழாம் வார்டு
வார்டு நம்பர் யார்?
நம்பர் வார்டுங்க.
இந்த வார்டு நம்பர் யாருங்க?
வார்டு நம்பர் வந்து கனகராஜுங்க.
கனகராஜ்.
கனகராஜ். சரி சரி
கனகராஜுங்க.
எந்த விதமான எங்களுக்கு வசதியுமே இல்லைங்க.
இதுவுமே இல்லை,
சரி சரிங்க.
அழுக்கு தண்ணியை தான் குடிச்சிட்ருக்கோம்.
குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை.
அழுக்கு ஆற்று வர்ற தண்ணி தான், அழுக்கு தண்ணி தான் குடிச்சிட்ருக்கோம்.
சரி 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 சரிங்க.
குடிச்சிட்டு இருக்கிறோம். தண்ணி வசதியே இல்லை.
சுத்தமான தண்ணி எங்களுக்கு குடி தண்ணியே கிடையாதுங்க.
எந்த இதுவுமே சுத்தமாக தண்ணியே இல்லை.
சரி சரிங்க.
அந்த தண்ணியில் நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து கொடுத்தா வெறும் ஆயில் தான் மிதக்குது.
கொணவக்கரையில் அங்கேருந்து வர தண்ணி தான். கொணக்கரையில் வண்டி கழுக்கிற தண்ணி, துணி துவைக்கிற தண்ணி, அதுதான் இங்கே குழந்தைங்க குடிக்கிறோம் நாங்கள்.
எல்லாமே அதுக்குள்ளே தான் வரும்.
வேறு வசதி எங்களுக்கு
நாங்களும் அதில் தான் குடிக்கிறோம்.
இதை பல முறை நாங்கள் போராடிட்டோங்க.
எதுவுமே இல்லை.
பல முறை நாங்களும் போராடி பல முறை நாங்களும் அப்ளிகேஷன் கொடுத்து என்னென்னமோ பண்ணி பார்த்தோம்.
எத்தனையோ தடவை பண்ணிட்டோம் தண்ணிக்காக வேண்டி கொடுத்தோம்.
ஆனால் எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு த தரதே இல்லை, நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்க, எடுக்கிறது இல்லைங்க.
இப்போ வர வார்டு நம்பர் என்ன பண்ணுறாரு, நான் சொல்கிறதான் பெருசுங்கிற மாதிரி பேசிட்டு அவர் நினைக்கிறதா பண்ணுறாங்க.
அப்படி தான் பண்ணுவாங்க.
அதே மாதிரி எங்களுக்கு ஃபுட்பாத் நடைபாதை வசதி செய்ய கொடு சொன்னால் ரோடு பக்கமாக மார்ஜினில் உள்ளது மட்டும் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து காலனிக்குள்ளே எந்த வேலையுமே பண்ணலை. எங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே தானே வசதி எங்களுக்கு வேணும்.
இங்கே எத்தனை குடும்பம் வசிக்கிறாங்க?
இங்கே ஐம்பது குடும்பம் இருக்குங்க. ஐம்பது குடும்பத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு அடிப்படை வசதி தேவைகளே கண்டிப்பாக கிடையாதுங்க.
சரி.